ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஃபுல் டே சண்டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஏன்னா நாங்கள் ஊரில் இருக்கும்போது வந்து எல்லார் வீட்லேயும் நான்வெஜ் சாப்பிட்டோம், அம்மா வீட்டில் அத்தை வீட்டிலலாம். சரி, இங்கே வந்து நான்வெஜ் செய்யலாம் தான் ஃபுல் டே இன்றைக்கி நான்வெஜ் தான். சரி, மார்னிங் வந்து டீயோட நம்ம காலை பொழுது ஆரம்பிக்கலான்ட்டு டீ தான் நல்லா கொச்சிட்டு இருக்குது பாருங்கள். ஃபைனலாக வடிகட்டிட்டு நான் எனக்கு ஒரு கிளாஸ், மாமாவுக்கு ஒரு கிளாஸ் டீலாம் குடிச்சு முடிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து தோசையும் வேர்க்கடலை சட்னியும் தான் நான் பண்ணேன். இங்கே பாருங்கள், ஷாம் குட்டி வந்து தூங்கிட்டு இருந்தான். அதுக்குள்ளே நான் எழுந்திரிச்சி டீயெல்லாம் போட்டு டிஃபன்லாம் பண்ணிட்டேன். ஃபைனலாக வந்து தோசையும் வேர்க்கடலை சட்னியும் தான் நாங்கள் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் மீன், ஏன்னா மதியம் சாப்பிட்லான்ட்டு மீனும் இறாவும் தான் மாமா வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே சூப்பராக அப்படியே கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. செம்மையாக இருந்தது பார்க்கும்போதே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது மீன். ஏன்னா வஞ்சரம் மாதிரியே கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது என்ன வஞ்சரம் மீன் இல்லை, வவ்வால் மீனாக. ஆனால் டேஸ்ட்டும் செம்மையாக இருந்தது. ஃபைனலாக வந்து எல்லாமே அப்படியே க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், சமைக்க தான் போகிறேன். ஏன்னா எறாவும் மீனும் தான் வாங்கிட்டு வந்தாங்க இன்றைக்கி. அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிவிட்டு, அது என்னென்ன பவுலில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். ஏன்னா அது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக கிடைக்கும்ன்ட்டு என் அக்கா சொன்னா, அதனால தான் நான் அதை ரெடி பண்ணி வச்சேன். இங்கே பாருங்கள், ஃபைனலாக வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து எறா தொக்கு பண்ணலான் தான் நான் கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டேன். நான் ஊற்றிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு தான் நான் போடுறேன். கடுகு போட்டு நல்லா அப்படியே பொரிஞ்சு வரும்போது சரி வெங்காயம் போட்டுடலான்ட்டு வெங்காயம் தான் போட்டேன். நான் எப்பயுமே நான் செய்யும் போது வெங்காயம் தக்காளி வந்து நான் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு தான் செய்வேன். ஆனால் அம்மா வீட்டில் இருக்கும்போது அக்கா ஒரு நாள் செய்யும் போது நான் பார்த்தேன், தனித்தனியாக போட்டு செஞ்சாங்க. அது நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும்ன்ட்டு அவ சொன்னான். அதுக்கப்புறம் சரி நம்மளும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலான்ட்டு நான் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நான் தக்காளி போட்டேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் எறா தொக்குக்கு தான் ரெடி பண்ணி வச்சேன். இந்த மீன் குழம்புலாம் நான் அதெல்லாம் போட மாட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா செம்மையாக அப்படியே கலரே ரெட் கலர் அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது பார்க்கும்போதே. எனக்கு எப்படா செய்வோம் எப்படா சாப்பிட்லான்னு தான் இருந்தது. ஃபைனலாக நல்லா அப்படியே வதங்கிடுச்சு பாருங்கள். வதங்கி முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஆனால் தண்ணியே ஊற்றலை. ஏன்னா இறாலேயே தண்ணி விடும்ன்ட்டு அம்மா சொன்னாங்க. அதனால் நான் சுத்தமாக தொக்கில் தண்ணியே ஊற்றலை. ஃபைனலாக கழுவி முடித்த எறாவை வந்து அதில் அப்படியே கடாயில் ஆட் பண்ணிட்டேன் பாருங்கள். தாளிப்பு தக்காளி வதக்கும் போதே கருவேப்பிலை போடணும்னு நினச்சேன், ஆனால் நான் மறந்துட்டு சரி எறா போடுறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை போட்டு அப்புறம் எறா போடலான்ட்டு கருவேப்பிலை போட்டு எறா நல்லா கொச்சிட்டு இருக்கு பாருங்க. இந்த பக்கம் வந்து என்னடா தண்ணி இருக்குன்னு பார்க்குறீங்க. தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்கு அப்புறம் அரிசி தான் நான் உல வச்சேன். ஏன்னா சாதமும் அப்படியே ரெடி பண்ணிடலான்ட்டு சாதம் தான் நான் வச்சுருக்கேன். இந்த பக்கம் பாருங்கள், எறா வந்து அப்படியே சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியே சூட்டில் வந்து அப்படியே எறா அப்படியே சுருண்டுடுச்சு பாருங்கள். இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எப்படா சாப்பிடுவோம் அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா ஃபைனலாக அப்படியே கொச்சிட்டு இருக்கு. நான் தண்ணியே ஆட் பண்ணலை. அதில் எறா இறாலே இவ்வளோ தண்ணி விட்டுது. சரி, அதுக்குள்ளே மீன் மசாலா ரெடி பண்ணிடலான்ட்டு மசாலா தான் நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்த பக்கம் வந்து ரெண்டு பவுலில் ஒயிட் கலரில் இருக்குன்னான்னு பார்க்குறீங்களா? அது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் தான் ஆட் பண்ணேன். ஏன்னா அது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு. அப்புறம் ஃபைனலாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிச்சுட்டு எலுமிச்சம்பழம் தான் புழிஞ்சு விட்டேன். ஏன்னா அது இன்னும் டேஸ்ட் அதிகமாக கொடுக்குன்ட்டு. ஃபைனலாக மீன் மசாலாலாம் ரெடி பண்ணிவிட்டு மீனுக்கு தான் அப்படியே தடவிட்டு இருக்கேன் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ வந்து எனக்கு எங்கள் மாமா தான் எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா மற்றது எல்லாமே நானே எடுத்தேன். மீன் தடவும் போது மட்டும் என்னால் எடுக்க முடியல, அவர் தான் எடுக்க சொன்னேன். ஃபைனலாக வந்து மீன்லாம் மசாலா தடவி அப்படியே ஃபுல்லாக ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே நான் மீனை ஊற வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் மசாலா ஊறி நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும்ன்ட்டு ஃபுல்லாக எல்லா மீனுக்குமே நான் மசாலா தடவிட்டேன். தேவையானது மட்டும் குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். மசாலாலாம் தடவி முடிச்சுட்டு சரி எறா தொக்கு பார்க்கலான்னு வந்தால் அப்படியே தண்ணியெல்லாம் சுண்டி எவ்வளோ சூப்பராக இருந்தது பாருங்கள். அதை அப்படியே சாதத்தில் போட்டும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லைனா அப்படியே மீன் குழம்புக்கு அப்படியே தொட்டுன்னு கூட சாப்பிட்லான்ட்டு இப்படி தான் இருந்தது நான் பண்ணது. என்னடா இந்த கடாயில் மறுபடியும் எண்ணெய் வச்சுருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. சரி மீன் குழம்பு பண்ணிடலாம் தான். இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் சரி அப்படியே கடுகு போட்டுடலான்ட்டு கடுகு தான் நான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக நான் வெந்தயம் ஆட் பண்ணேன். ஏன்னா வெந்தயம் ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்ன்ட்டு அம்மா சொல்லியிருக்காங்க. சரி, வெந்தயம் வந்து நல்லா அப்படியே கோல்டன் கலரில் ஆகிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நான் வெங்காயம் தான் நான் போட்டேன். எப்பயுமே நான் ஒன்றாவே வதக்குன்ட்டு உங்களுக்கே தெரியும். சரி இந்த வாட்டி தனியாக செஞ்சு பார்க்கணுன்னு வெங்காயம் தான் நான் இது பண்ணேன். இந்த பக்கம் அரிசி நம்ம ஒலை வச்சோம், அது சாதமே வெந்து வடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. சாதம் தான் நான் வடிக்க போகிறேன் இப்போ. அதுக்குள்ளே வந்து நல்லா வெங்காயம் அப்படியே வதங்கிடுச்சு. சரி சாதம் வடிச்சிட்டு வந்து பார்க்கறதுக்குள்ளே வெங்காயம் வதங்கிடுச்சு. சரி அதுக்குள்ளே அப்படியே தக்காளி போட்டுடலான்னு தக்காளி தான் நான் போட்டு நல்லா அப்படியே வதக்கிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள் வதங்கிடுச்சு. சரி கொஞ்சமாக வந்து நான் பூண்டு அப்படியே உரலில் இடித்து தான் நான் போட்டேன். அப்படியே சூப்பராக இருந்தது. பூண்டு அப்படியே தெரியுது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து புளி கரைசல் வந்து நான் தனியாகவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். புளியில் வந்து உப்பு மிளகாத்தூள்லாம் இதிலே போட்டு அப்படியே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஃபைனலாக வந்து வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கடாயில் புளி கரைசல் அப்படியே ஆட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள். போட்டு முடிச்சதுக்கப்புறம் சரி நம்ம அதுக்குள்ளே குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே மீன், ஏன்னா 1.5 மணி நேரத்துக்குள்ளே மசாலா ஊறிடுச்சு, அதுக்குள்ளே வறுத்துடலான்ட்டு நான் அதுக்கு தான் வந்தேனே நான். இங்கே பாருங்கள் நிறைய மீன், எல்லா மீனுக்குமே நான் வந்து மசாலா தடவிட்டேன். நான் இவ்வளோலாம் நான் வறக்கலை, கொஞ்சம் வந்து டப்பாவில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நான். ஏன்னா தேவையானது சாப்பிட்றதுக்கு மட்டும் தேவையானது மட்டும் நான் வறுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள் ஃபைனலாக மீன் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிது. இந்த பக்கம் சரி மீன் வறுத்துடலான்ட்டு இந்த பக்கம் வந்து ஒரு தோசை கல்லு தான் நான் வச்சுட்டேன். நல்லா சூடு ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பார்த்தேன், ஏன்னா சூடாயிடுச்சா இல்லையான்ட்டு. அதுக்கப்புறம் தான் நான் அப்படியே ஃபுல்லாக ஆயில் ஆட் பண்ணேன். இங்கே பாருங்கள் செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அது நல்லா அப்படியே கொதிக்குது எண்ணெய். அப்படியே மீனை ஃபஸ்ட்டு நான் 3 தான் இது பண்ணேன். ஏன்னா இந்த தோசைக்கல் வந்து சின்னது, அதனால் ஃபஸ்ட்டு நான் 3 மட்டும்தான் ஆட் பண்ணி நான் வறுத்தேனே. நல்லா வறுந்து.
நல்லா ஒரு பக்கம் ஃபுல்லாக வெந்துடுச்சு மீன். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போடலான்னு தான் நான் திருப்பி போட்டேன். அப்படியே மசாலா பிரியாமல் எவ்வளோ சூப்பராக ஒட்டியிருக்கு பாருங்கள். அதனால தான் கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் போட்டால் மசாலா பிரிஞ்சே வராது, மீன்லேயே அப்படியே ஒட்டியிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மீன் தான் நல்லா வறுத்துட்டு இருந்தேன். மீன் வறுக்கும் போது சரி மீன் நல்லா குழம்பும் கொதிக்க ஆரம்பிச்சிது. மீன் போடுற ஸ்டேஜுக்கு நல்லா குழம்பு கொதிச்சிது. இங்கே பாருங்கள், ஃபைனலாக நான் சாப்பிட்றதுக்கு தேவையானது மட்டும் தான் நான் வறுத்தேன். மிச்சம் வந்து டிஃபன் பாக்ஸில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சரி மறுநாள் மீன் வறுத்துக்கலான்ட்டு. இங்கே பாருங்கள், நல்லா அப்படியே கொச்சிட்டு இருக்குது. ஏன்னா மீன் போடுற ஸ்டேஜுக்கு நல்லா திக்னஸ் வந்துடுச்சு குழம்பு. அதுக்கப்புறம் வந்து நான் மீன் தான் போட்டேன் நான். இங்கே பாருங்கள், இப்போ தலை பகுதியும் வால் பகுதியும் மட்டும் தான் போட்டேன். மிச்சம் உடம்பு பகுதி எல்லாமே நான் வறக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், மீன் போட்டு நல்லா கொதிக்குது. என்னடா ஜாரில் வந்து மிளகு ஜீரகம் பூண்டுலாம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ரசம் வேணும்ன்ட்டு ரசம் தான் நான் ஃபைனலாக வச்சேன். மீன் போட்டு நல்லா அப்படியே கலரி விட்டேன் நான். நல்லா அப்படியே மீன் அந்த சூட்லேயே அப்படியே வேகுது. நான் சிம்மில் தான் வச்சேனே, ஏன்னா சூட்லேயே அப்படியே மீன் வெந்துடும். ஒரு மீனை போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா சூட்லேயே மீன் வெந்துருன்றதுனால. அதுக்கப்புறம் வந்து மிளகு ஜீரகம்லாம் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அப்படியே பொடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ரசத்துக்கு தான் புளி கரைசல் தனியாக வச்சுருந்தேன். இது என்னடா கடாயில் கடுகு இதுவாகுன்னு பார்க்குறீங்களா? ரசம் தாளிக்கிறதுக்கு தான் நான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த கடாய் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டிமார்ட்டில் தான் நான் வாங்கினேன். இதுக்கப்புறம் ரெண்டாவதும் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். அது தனி ஹால் வீடியோவை நான் போடுறேன். அதுக்கப்புறம் நல்லா காரத்துக்கு வேணும்ன்ட்டு காஞ்ச மிளகா தான் நான் ஆட் பண்ணேன். ஏன்னா ஃபஸ்ட்லாம் நான் நீட்டு மிளகா தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் அம்மா சொன்னாங்க, இது தீஞ்சு போயிடும், நீ குண்டு மிளகா யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக ரசம் தாளிச்சிட்டு சரி பெருங்காயம்லாம் நல்லா ஆட் பண்ணி கொத்தமல்லிலாம் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கொதிக்கட்டும்ன்ட்டு அப்படியே வச்சேன். ஏன்னா ரொம்ப கொதிக்கக்கூடாது, ரொம்ப கொச்சா ரசம் கசந்துரும்ன்ட்டு. ஃபைனலாக மீன் குழம்பு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ரசமும் அப்படியே லைட்டாக கொதி வரப்போது நல்லா அப்படியே நுர தள்ளுது பாருங்கள். அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாத்தையும் ஃபைனலாக சமையல்லாம் முடிச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன் நான். இங்கே பாருங்கள், வாங்க சண்டே சமையல் என்னென்னு பார்க்கலாம். சுட சுட சாதம், எறா தொக்கு தான் பண்ணேன். நீங்கள் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து மீன் வறுவல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தேவையானது மட்டும்தான் நான் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நான் வறுத்தேன். மிச்சத்தை வந்து எல்லாமே டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் நான் பேக் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், மீன் குழம்பு எவ்வளோ திக்னஸ்ஸாக இருக்குது பாருங்கள். மீன் இருக்கிறதுனால குழம்பு நிறைய இருக்கிறதுனாலே தெரியல, ஆனால் நிறைய தான் நான் வச்சேன். இங்கே பாருங்கள், ஃபைனலாக வந்து ரசம் தான் நான் வச்சேன். எப்பயுமே நான் ரசம் தனியாக வச்சிடுவேன். ஏன்னா ஷாம் குட்டிக்கு வந்து மீன் ஊட்டுறத விட ரசம் கொஞ்சம் கொடுத்தா தம்பிக்கு ஜீரணமாகும்ன்ட்டு சரி ரசமும் நான் வச்சேன். ஃபைனலாக சண்டே சமையல் ஃபுல்லாகவே முடிஞ்சிடுச்சு. இதுதான் நான் பண்ணேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான்வெஜ் பண்ணியிருந்தா நான் இன்றைக்கி இவ்வளோவும் நான் பண்ணேன். ஆனால் தம்பி வந்து மீன் மட்டும்தான் சாப்பிட்டு தூங்கிட்டான் பாருங்கள். ஆனால் சாப்பாடே சாப்பிடல, ஒரு செம்ம டயர்டு. அவங்க அப்பா கூட நல்லா என்ஜாய் பண்ணி செம்மையாக விளையாடிருந்தான். அதனால் அப்படியே விளையாடினே அப்படியே தூங்கிட்டான் பாருங்கள். சரி சாப்பிட வரலான்ட்டு நானும் மாமாவும் தான் சாப்பிட்டோம். எப்பயுமே மாமா கம்மி சாதம் தான் சாப்பிடுவாங்க. அதனால் சரி மீன் வறுத்த மீனும் குழம்பு மீனும் எறா தொக்குலேயே நான் மதியம் சாப்பிட்டுறேன், நைட்டுக்கு நான் மீன் குழம்பு சாப்பிட்றேன்ட்டு சொன்னாங்க. சரின்ட்டு நான் இது பண்ணேன். மாமா தான் சாப்பிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே தம்பியும் ஏந்திரிச்சிட்டான்.
ஏந்திரிச்சிட்டு அப்படியே தலைக்காணியில் படுத்துட்டு தண்ணி குடிக்கிறான் பாருங்கள். இது என்னடா தண்ணி கொதிக்குன்னு பார்க்குறீங்களா? ஈவினிங் வந்து ஷாம் குட்டிக்கு நான் எதனா ஸ்நாக்ஸ் பண்ணுவேன். அதுதான் இன்றைக்கி வந்து நேந்திரம்பழம் கஞ்சி தான் நான் பண்ணேன். இங்கே பாருங்கள், அது நான் தனி வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த கரைச்ச பதத்தை அப்படியே அதில் ஆட் பண்ணிட்டேன் நேந்திரம்பழம் பொடியை. இது வந்து ஆன்லைனில் கூட விற்குது, ஆனால் நான் அதெல்லாம் அங்கெல்லாம் எதுவுமே நான் வாங்கலை. நான் வீட்டிலேயே தம்பிக்காக ரெடி பண்ணேன். நல்லா அப்படியே கொதிக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கும், செம்மையாக இருக்கும். தம்பியும் நல்லா விருப்பமாக சாப்பிடுவான். இதை வந்து நான் தனி வீடியோவாக நான் எப்படி பண்ணேன்ட்டு நான் உங்களுக்கு அது தனியாக நெக்ஸ்ட் டைம் நான் போடுறேன். இது வந்து நான் லாங் வீடியோவாக நான் சும்மா அவனுக்கு செய்கிற ஸ்நாக்ஸ் மட்டும் தான் இது பண்ணேன். அது நான் தனியாக அவனுக்கு கஞ்சி செய்யும் போது லாங் வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். இங்கே பாருங்கள், கஞ்சிலாம் நல்லா கொச்சி மூச்சு கஞ்சி பதத்துக்கு வந்துடுச்சு. ஒரு பவுலில் ஊற்றி தான் நான் காமிக்கிறேன். ஷாம் குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும், எப்பயும் அவன் விருப்பமாக சாப்பிடுவான். அதனால தான் நான் அவனுக்கு பண்ணேன். ஏன்னா மதியம் சாதமே சாப்பிடல, மீன் மட்டும்தான் சாப்பிட்டான். சரி எழுந்திரிச்சிட்டு முகம்லாம் அலம்பிட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நான் தான் கஞ்சி கொடுத்துட்டு இருந்தேன். அவன் நல்லா விருப்பமாக டிவி பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருந்தான். சரி நைட்டுக்கு வந்து கொஞ்சமாக சாதம் போட்டு மீன் குழம்பு போட்டு கொடுக்கலான்ட்டு தான் நான் இருந்தேன். மதியம் ஆனால் அவன் சாப்பாடே சாப்பிடல, மீன் மட்டும் தான் சாப்பிட்டான். சரி அவன் சாப்பிட்டானே அதுவே எனக்கு போதும்ன்ட்டு நானும் விட்டுட்டேன். ஏன்னா பெருசாக நான் எடுத்துக்கல. சரி கஞ்சி செஞ்சு கொடுத்தா அவன் விருப்பமாக சாப்பிடுவான் தான் கஞ்சி தான் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். நல்லா என்ஜாய் பண்ணி டிவி பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருந்தான். கஞ்சிலாம் சாப்பிட்டு முடிக்க போகிறான். மாமாவும் வெளியே போயிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு சர்ப்ரைஸாக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க. எப்பயுமே நாங்கள் ஃபேமிலி பேக்காக தான் வாங்குவோம். சரி இன்றைக்கின்ற வேலை ஆளுக்கு தனித்தனியாக ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்தார். அவர் வாங்கிட்டு வருவார்னே நான் எதிர்பார்க்கல, சொல்லாமல் தான் சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு எப்பயுமே கசடா தான் பிடிக்கும், அதனால் எனக்கு பிடிச்ச ஃப்ளேவரே வாங்கிட்டு வந்துட்டார். இது என்னடா கப் ஐஸ்ன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, ஷாம் குட்டிக்கு தான் அது. சாக்கோபார் வந்து மாமாவுக்கு தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் ஃபைனலாக வந்து ஷாம் வந்து கப் ஐஸே எடுக்கவே இல்லை, சாக்கோபார் தான் சாப்பிட்டான். நான் அவன் குழந்தைக்கு சாப்பிடவே தெரில, நான் தான் அவனுக்கு கையில் பிடிச்சி ஊட்டி விட்றேன். ஆனால் அவனுக்கு சாப்பிடவே தெரியல. வாய் வைக்கும் போதே அந்த அப்படியே சாக்லேட் ஃப்ளேவர் அப்படியே உடஞ்சி வந்துடுச்சு. எனக்கு ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது இல்லாமல் அவனோட ஐஸ்கிரீம் வந்து அவன் சாப்பிடவே இல்லை. எனக்கு வாங்கிட்டு வந்த ஐஸ்கிரீமும் மாமாவுக்கு வாங்கிட்டு வந்த ஐஸ்கிரீமும் தான் ஃபைனலாக அவன் சாப்பிட்டான். ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து அவங்க தாத்தா வந்து ஊர்லேருந்து வந்துட்டு வந்தாங்க. நைட் ஆகிடுச்சு அவர் வரும்போது. ஈவினிங்கே வருவாங்கன்னு நாங்கள் பார்த்தோம். ஆனால் ஈவினிங் வரல, ஏதோ வேலை இருக்குன்னு நைட்டு தான் வந்தாங்க. தாத்தா வந்தோடனே ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சரி மாமாவுக்கு வந்து சிக்கன் சாப்பிட்ணுன்ட்டு தோணுச்சின்ட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாங்க. ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணாங்க KFC chicken. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து சிக்கன்லாம் சாப்பிட மாட்டேன் அவ்வளோவும். அதனால் எனக்கும் ஷாம் குட்டிக்கும் வந்து சிக்கன் வாங்கினா இந்த ஃபிங்கர் ஃப்ரை சிப்ஸு ஃப்ரீன்ட்டு அதில் ஆஃபர் மாதிரி கொடுத்துருந்தாங்க, அதை தான் வாங்கினாங்க. சரி அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஷாம் குட்டிக்கு வந்து ஒரு 7 மணிக்கெல்லாமே சாப்பாடு கொடுத்துட்டேன். ஏன்னா அவன் மதியமே சாதம் சாப்பிட்லன்ட்டு மீன் மட்டும் தான் சாப்பிட்டான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சாதம் போட்டு மீன் குழம்பு ஊற்றி கொடுத்துட்டேன். குழந்தையும் சாப்பிட்டான். எங்களுக்கு நைட்டு டின்னருக்கு தோசையும் மதியம் வச்ச மீன் குழம்பு தான் இருந்தது. சரி நாங்கள் அதே சாப்பிட்டோம். ஃபைனலாக வந்து சண்டே விலாக் தான் நான் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை.